Hi everyone, welcome to my channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல சுண்டைக்காய் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக நான் வந்து செடியிலேருந்து சுண்டைக்காய் பறிச்சுட்டு வந்திருக்கேன். ஸோ இப்போ ஒன்று ஒன்றா இதை வந்து தனித்தனியாக பிரித்து நான் எடுத்துக்கிறேன். இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு இதை வந்து இந்த மாதிரி தனித்தனியாக நம்ம வந்து எடுத்து வச்சுக்கிறணும். சுண்டைக்காய் எல்லாத்தையும் நான் வந்து லைட்டாக ஒரு ஒரு தட்டு தட்டி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம தட்டி எடுத்து வச்சுக்கிறணும். இப்போ இந்த குழம்பு செய்யறதுக்கு அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். சின்ன வெங்காயம் இருந்தால் ஒரு 5 சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு கால்வாசி பெரிய வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக சீரகம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. 2 தக்காளி. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிற போகிறோம். தேவையான அளவு எடுத்து வச்சிருக்கேன். தாளிக்கிறதுக்கு வெங்காயம் எடுத்து வச்சிருக்கேன். அதே மாதிரி சீரகம், கடுகு தாளிக்க எடுத்து வச்சிருக்கேன். குழம்புக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், கருவேப்பிலை. ஸோ இதுதான் நம்ம குழம்புக்கு தேவையான பொருட்கள். ஒரு பேனில் ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து ஆயில் நல்லா காஞ்ச உடனே நம்ம தட்டி வச்சிருக்க அந்த சுண்டைக்காயை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிற போகிறோம். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணுறப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சடசட நம்மளுக்கு சுண்டைக்காய் தெறிக்கும். அதனால கொஞ்சம் தூரமாக நின்று நம்ம வந்து இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிற போகிறோம். ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு இப்போ பாருங்க எவ்வளோ க்ரீன் கலர்ல இருக்குன்னு, அந்த கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகுற அளவுக்கு நம்ம வந்து இதை வறுத்து எடுத்துக்கிற போகிறோம். இந்த அளவு போதும். இப்போ நான் இது எல்லாத்தையும் எடுத்துடுறேன். பேன்ல கொஞ்சமாக கடுகும் கொஞ்சமாக சீரகமும் ஆட் பண்ணிக்கிறேன். இது ரெண்டும் பொரிஞ்சு வந்த உடனே நம்ம எடுத்து வச்சிருக்க கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்ததா வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகுற அளவுக்கு நம்ம இதை ஃப்ரை பண்ணிக்கிற போறோம். இப்போ ஓரளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சிருக்க அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவு மல்லித்தூள். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கணும். மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நம்ம வதக்கணும். ரொம்ப ட்ரையாக தான் இருக்கும். ஒரு வதக்கு வதக்கின உடனே நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த தக்காளி, தேங்காய் இந்த பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கிற போறேன்.
இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இப்போ இந்த தண்ணி எல்லாம் நல்லா வத்தணும் நம்மளுக்கு. ஏன்னா அப்பதான் அந்த பச்சை வாசம் எல்லாம் நம்மளுக்கு போகும். நல்லா இதை வதக்கிக்கலாம். தண்ணி எல்லாம் நல்லா வத்தி மசாலா நம்மளுக்கு நல்லா கெட்டியா வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு லெமன் சைஸுக்கு புளியை கரைச்சி வச்சிருக்கேன், அதை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அந்த புளி கரைசலை சேர்த்து நல்லா நம்ம கலந்து விட்டுக்கிறணும். இப்போ உங்களுக்கு குழம்பு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து நல்லா கெட்டியாக தான் வைக்க போகிறேன். ஸோ தண்ணி கொஞ்சம் நிறையா சேர்த்து இதை நல்லா நான் வந்து வத்த விட போகிறேன். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்க, குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நம்ம ஊத்துன தண்ணியும் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்க அந்த சுண்டைக்காயை இதில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி நம்ம வறுத்ததுனால சுண்டைக்காய் ரொம்ப வேகணுன்ற அவசியம் கிடையாது. இந்த குழம்பு தண்ணியா வேணும்னு நினைச்சீங்கன்னா இந்த ஸ்டேஜ்ல நீங்க வந்து ஆஃப் பண்ணிடலாம். நான் வந்து கொஞ்சம் கெட்டியா வைக்க போறேன், அதனால இன்னும் கொஞ்சம் வத்த விட போறேன். பாருங்க, தண்ணியெல்லாம் நல்லா வத்தி அந்த சுண்டைக்காயும் குழம்பும் நல்லா ஒன்னோட ஒன்னா மிக்ஸ் ஆயிருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் இப்போ நான் இதை ஆஃப் பண்ணிடுறேன். கொஞ்சமா கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் இதில் ஆட் பண்ணிடுறேன். சூப்பரான sundakkai kulambu நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்பவே டேஸ்டா இருக்கும், கசப்பு எதுவுமே இருக்காது. சுண்டைக்காயில பாத்தீங்கன்னா நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு. மெயினா இது இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுது. கண்டிப்பா நீங்க இந்த சுண்டைக்காயை ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா நீங்க பச்சையா இந்த மாதிரி சுண்டைக்காய் கிடைச்சதுன்னா ட்ரை பண்ணி பாருங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.